சாத்தியமாக இருக்கின்ற நாங்களும் உறப்பதற்கு முன்பு இந்த சர்வதேசத்தில் ஒன்றே ஒன்றே தான் கேட்கின்றோம் இந்த தமிழினத்துக்கு இனத்துக்கு நடத்தப்பட்டது ஒரு ஒரு இனப்படுகொலை என்பதை இந்த உலகளாவிய ரீதியிலே எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இந்த தமிழினம் இன்று வரை தமது கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளையும் வெள்ளை கொலையுடன் சரணடைந்த உறவுகளையும் வெள்ளைவானில் கடத்தப்பட்டவர்களையும் வைத்தியசாலையில் இருந்து இழுத்துச் செல்லப்பட்டவர்களையும் வீடு விடாய் புகுந்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர்களும் இந்த அரசானது கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற ஒரு பதிலை கூற முடியாது நாம் இவர்களை நம்பித்தான் கையில் ஒப்படைக்கும் ஒவ்வொரு உயிர்களையும் சர்வதேச திடம் ஒன்று என்று சேர்க்கின்றோம் நீங்களும் இந்த தமிழினத்திற்கு ஒரு அநீதிகளை விளைவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் எனவே நாம் மூன்று வரை பதினாறு வருடங்களாக தொடர்ச்சியாக நம் வீதி வழியில போராடிக் கொண்டிருக்கின்றோம் ஆனந்தன் மாவட்டம் வலிந்து காணாமல் உறவுகளின் சங்கத்தின் தலைவி இன்றைய தினம் நாம் தொடர்ச்சியாக முப்பதாம் தேதி தொடர்ச்சியாக சர்வதேசத்தை நோக்கிய ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்து வருகின்றோம் எனவே இந்த சர்வதேசம் தொடர்ச்சியாக இந்த உறவுகளுக்கு நீதி வழங்காமல் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம் எனவே பதினாறு வருட காலமாக நாம் தொடர்ச்சியாக இந்த வெயிலிலும் மழையிலும் உறவுகள் நீதிக்காக போராடி முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை நாம் உழந்திருக்கின்றோம் எனவே அவர்களின் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலே அவர்கள் உழந்திருக்கின்றார்கள் எனவே நாமும் சாத்தியமாக இருக்கின்ற நாங்களும் இறப்பதற்கு முன்பு இந்த சர்வதேச தினம் ஒன்றை ஒன்றே தான் கேட்கின்றோம் இந்த தமிழ் இனத்துக்கு நடத்தப்பட்டது ஒரு ஒரு இனப்படுகொலை என்பதை இந்த உலகளாவிய ரீதியிலே எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இந்த தமிழினம் இன்று வரை தமது கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளையும் வெள்ளை கொடையுடன் சரணடைந்த உறவுகளையும் வெள்ளைவானில் கடத்தப்பட்டவர்களையும் வைத்தியசாலையில் இருந்து இழுத்துச் செல்லப்பட்டவர்களையும் வீடு வீடாய் புகுந்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர்களும் இந்த அரசானது கையில ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற ஒரு பதிலை கூற முடியாது நாம் இவர்களை நம்பித்த ஒப்படைத்த ஒவ்வொரு உயிர்களையும் அவர்கள் என்ன செய்தார்கள் அந்த உயிர்களை என்பதை அவர்கள் சொல்ல முடியாத அளவுக்கு தமது கொலை குற்றங்களை மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எனவே அந்த கொலை குற்றங்களை செய்தவர்கள் இந்த சிறிலங்காவில இருக்கின்ற அரச படையினர் இந்த அரச படையினரை விசாரிக்க முடியாத இந்த இலங்கை நாட்டு அரசானது அப்படியான தமது தமது இனத்தை காட்டி கொடுக்காமல் இன்று வரை இந்த தமிழ் இனத்தை ஏமாற்றி வருகின்றது எனவே நாம் சர்வதேசத்திடம் ஒன்று என்று கேட்கின்றோம் நீங்களும் சேர்ந்த இந்த தமிழ் இனத்திற்கு ஒரு அநீதிகளை விளைவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் எனவே நாம் இன்று வரை பதினாறு வருடங்களாக தொடர்ச்சியாக நாம் இந்த வீதி வழியில போராடிக் கொண்டிருக்கின்றோம் என்ற எமது பெருமதி மிக்க உயிர்களை

உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று நீவி கொண்டிருக்கின்ற போது எதிர் வருகின்ற கூட்டத்தொடரில

நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தி எமக்கான நீதியை வழங்க வேண்டும் என்பதை தான் நான் உங்களிடம் மனித உரிமை செயற்பாட்டாளர்களிடம் நாங்கள் உங்களை அனைத்து அமைப்புகளும் மக்கள்களும் ஒன்று சேர்ந்து இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு இந்த இனத்துக்கு ஒரு தேசமாக ஒரு மக்களாக ஒன்று சேர்ந்து நாம் நீதிக்காக குரல் கொடுத்து இந்த நீதியை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதை அனைவரிடமும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி இந்த உணவுகள் வீதி நின்று இந்த কে এই অনলাইন মানে করতে Burn them, burn them!